மகாபெரியவாச்சரணம். கார்த்திகை புராணம். இப்போ தர்மதத்தன் கேட்ட கேள்விக்கு விஷ்ணு கணங்கள் என்ன பதில் சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறோம். அந்த கதையை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் தீரும். ஏன் அப்படின்னா இதற்கு இத்தனை மகத்துவம் இருக்கா, இந்த மகத்துவம் எல்லாம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? அப்போ அதுக்கு நான் உங்க கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம், அந்த காஞ்சிபுரம் அந்த நகரத்தை வச்சு சொல்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய புண்ணியஸ்தலம் இல்லையா? அந்த நகரம்னு சொல்லும் பொழுதே 18,000 கோயிலை கொண்ட பெரிய க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் திருவேகம்பனார். அம்மையார் யாரு? காமாட்சி தேவி. அது மட்டும் கிடையாது, அங்கே வரதராஜ பெருமாள் அப்படின்னு ஒரு கோயில் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை யார் ஆண்டு வந்தார்கள் என்றால் சோழ மகாராஜாவானவர் பிரதான ராஜதானியாக வைத்துக்கொண்டு இதை தான் தலைநகரமாக வச்சு ஆட்சி பண்ணாரு. அது மட்டும் கிடையாது, இங்கே இருந்த மக்கள் அனைத்திலும் சிறந்தவர்களாக இருந்தார்கள். இப்ப அரசன் தர்மத்தில் மிக்க விருப்பம் கொண்டிருந்தால் மக்கள் எப்படி இருப்பாங்க? அதே போல தானே இருப்பாங்க. அப்ப குடிமக்களும் அது போல் இருக்கிறார்கள், அரசனும் அது போல் இருக்கிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வு அங்கே இருக்குன்னு எண்ணி பாருங்க. அப்படி யாதொரு இடையூறும் அந்த மக்களுக்கு நேராமல் தன் கண்ணிமை போல அரசன் ரட்சித்து வருகிறான். இப்படி இருக்கையில் ஒரு நாள் அரசன் என்ன பண்றாரு அப்படின்னா, அனந்த பத்மநாபரை தரிசிக்க வேண்டி கோயிலுக்கு வருகிறார். அப்படி கோவிலுக்குள் சென்று சுவாமியை கண்டு தரிசித்து அப்புறம் அர்ச்சகரை அழைத்து மணிமுத்து வஜ்ர வைடூரியம் முதலான நவரத்னங்களாலும் புஷ்பங்களாலும் அனந்த பத்மநாப சுவாமியை சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய சொல்கிறார். அர்ச்சகரும் அரசன் கட்டளையை ஏற்றுக்கொண்டு சுவாமிக்கு அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்டிய பின்பு சோழராஜனானவன் சுவாமிக்கு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிறான். அதற்கப்புறமா அர்ச்சகர் கொடுக்கப்பட்ட பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு பகவானின் திவ்ய ரூப அலங்காரத்தை அப்படியே பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். அப்பொழுது ஒரு பிராமணன் விஷ்ணு பூஜை செய்வதற்காக கமண்டலத்தில் தீர்த்தம் துளசி பத்ர புஷ்பத்தோடு வந்து அனந்த பத்மநாபரை வேண்டி விஷ்ணு சூக்தம் பாராயணம் செய்து கமண்டலத்தில் உள்ள தீர்த்தத்தை சுவாமிக்கு அபிஷேகம் செய்வித்து துளசி புஷ்பத்தால் அஷ்டோத்தர நாமார்ச்சனை செய்து கற்பூர ஹாரத்தியை காட்டிய பின் பகவானை அடிபணிந்தாராம். இப்ப இந்த பிராமணர் சென்ற துளசியின் அர்ச்சனையால அரசன் என்ன பண்ணா, நவரத்னங்களால் அப்படியே அழகா ஆக்கியிருந்தான் இல்லையா? அதை வந்து இந்த துளசி பத்திர புஷ்பங்கள் மறைச்சிருச்சான். இதை பார்த்த ராஜாவுக்கு கோபம் வந்துருச்சு. அப்ப அந்த பிராமணரை பார்த்து சொன்னாரா, ஓ பிராமணரே, பகவானுக்கு பிரீத்தியா என்னால் சமர்ப்பிக்கப்பட்ட நவரத்ன புஷ்பங்கள் எல்லாம் நீ சாதாரணமாக அர்ச்சித்த இந்த துளசி பத்திர புஷ்பங்கள் எல்லாம் மறைஞ்சிருச்சு.
என்னை யாருன்னு உனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் ஒரு விஷ்ணு பக்தன் தான், நான் ஒரு அரசன் அப்படின்னு உணராமல் என்னை அவமானம் செஞ்சுட்டீங்க, இப்பேற்பட்ட மடத்தனம் செய்வது நீதி அல்ல அப்படின்னு கோபித்து கொண்ட அந்த வேந்தனை அந்தனர் பொறுமையோடு சொன்னார். அரசை மன்னிக்கவும், நீர் செய்யும் மனோபக்தி பூஜையை நீர் அறிய மாட்டீர், ஆகையால் தான் என் மீது கோபித்து கொண்டேன். பகவான் எப்படிப்பட்டவர் அப்படின்னா ஆதி அந்தம் இல்லாதவர். அவர் எல்லோர்கிட்டையும் கருணை கொண்டவர், உம்கிட்டையும் எம்மகிட்டையும் அன்புடையவர். அவருக்கு அரசன் என்றும் ஆண்டி என்றும் எதுவுமே வித்தியாசம் கிடையாது. நானும் நிஜ பக்தியில் ஈடுபட்டு சதா அவருக்கு தொண்டு செய்து வருகிறேன். நீர் அர்ச்சித்த நவரத்ன புஷ்பங்களாலும் நான் அர்ச்சனை செய்த துளசி புஷ்பங்களாலும் அவர் பிரீதி அடையப் போவதில்லை. அஜ்ஞானமாகிய இருளை போக்கி ஞானமாகிய ஒளியில் நின்று ஏகமனதுடன் அவரை தியானிப்பதுதான் முக்திக்கு வழியாகும். கடவுள் பக்தி நிலை இன்னதென்பது அறியாது பேசிவிட்டேன். இருந்தாலும் தாங்கள் எவ்வளவு காலமிருந்து பகவானை ஆராதித்து வருகிறீர் அப்படின்னு கேட்கிறாரு. அரசன் சொல்றான், அந்தனரே நல்லா கேட்டீங்க, வீண் கர்வம் உங்களுக்கு அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த பகவானுக்கு பிரீத்தமான யஜ்ஞமோ தானமோ ஏதாச்சும் ஒன்னால் செய்யப்பட்டிருக்கா இல்லை அப்படின்னா இந்த சக்தியே இல்லாத உனக்கு பக்திங்கிற அகங்காரம் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேள்வி கேட்கும் பொழுது அந்த விஷ்ணுதாசர் சொல்றாராம், அரசே, இந்த விஷயம் நீங்களும் நானும் விவாதித்துக் கொள்வதில் பயனில்லை. நிஜ பக்தியுள்ளவர்களின் பக்தி நிலை பகவானே வந்து நிரூபிப்பார். இது எல்லாம் இங்க வந்திருக்கக்கூடிய மகாஜனங்களும் அறியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அரசனன் அரண்மனைக்கு வந்து விட்டான். இந்த சம்பவத்தை அப்படியே ராத்திரி அவர் படுத்துட்டு இருக்கப்ப அப்படியே தூக்கத்திலேயே அவருக்கு இதே யோசனை தான். அப்ப திடீர்னு ஒரு ஜோதி வருது. அரசரே, எதற்கு உனக்கு கவலை? இன்னைக்கு கோவில்ல அவங்ககிட்ட வாதம் செஞ்ச பிராமணன் என்னுடைய நிஜ பக்தன். அவரை நீ என்னன்னு தெரியாம யாருன்னு தெரியாம அவரை நிந்தித்து பேசிவிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதி மறைஞ்சிருச்சு. அரசனுக்கு தாங்கவே முடியாத துயரம். அடுத்த நாள் அந்த பிராமணரை வரவழைத்து நான் செஞ்ச அபச்சாரத்தை நீங்க பொறுத்துக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாராம். தவறு செய்தாலும் அதை அவர் உணர்ந்து விட்டார் இல்லையா? அதனால இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, பிராமணர் என்ன சொன்னார், அரசே, நீங்க செஞ்ச அபச்சாரத்தை நான் பொறுத்துக்கொள்ள அவ்வளவு அருகதையெல்லாம் எனக்கு கிடையாது. பகவானே இதை பொறுத்து உம்மை ரட்சிப்பாங்க, இனிமே நீங்க பகவானையே சேவித்துட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு மனம் தெளிவடைந்து விட்டது. அதுக்கப்புறம் விஷ்ணு சம்பந்தமான யாகங்களை செய்ய தொடங்கி அந்த யாகத்திற்கு வேண்டிய சாமகிரிகளை சேகரிக்கும்படி மந்திரியை பார்த்து கட்டளையிடுகிறார். அரசர் உத்தரவின்படி யாகத்திற்கு வேண்டிய பொருள்களும் யாகசாலையும் ஏற்படுத்தி அரசருக்கு அறிவிக்க அரசன் மகா சந்தோஷம் அடைந்தவராய் யாகசாலையை அடைந்து தனது குலகுருவாகிய மோத்கல்யரை வரவழைத்து அஷ்ட திருவிக்களையும் நியமித்து யாகத்தை சம்பூர்த்தி செய்து அநேக தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது ஆலயத்தில் விஷ்ணுதாசனானவர் பஞ்ச நியமங்களை செய்து கொண்டு பக்தி பூர்வமாக பூஜித்தும் துளசி பரிபாலனத்தையும் ஏகாதசி விரதமும் துவாதசி ஆச்சார ஜபமும் பாப நிவர்த்தியான விரதமும் நிருத்யகீத வாத்தியமும் கோஷித்து ஷோடசோபசார பூஜை செய்தும் அந்த பிராமணர் உண்ணும் போதும் உறங்கும் போதும் நடக்கும் போதும் சதா சர்வ வியாபகராயிருக்கின்ற விஷ்ணுவை மனதில் ஸ்மரித்துக் கொண்டு பகவானை சந்தோஷிக்கச் செய்தார். இப்படி இருக்கும் பொழுது அரசனின் அரண்மனையில் செய்யும் யாகாதி தான தர்மங்கள் நீதி தவறாமல் நிறைவேற்றி சமஸ்த இந்திரிய கர்ம பலத்தை அடைந்தவர் ஆனார். தவிர விஷ்ணுதாசரானவர் விஷ்ணு கோவில் அர்ச்சகராக நியமிக்கப்பட்டார். மகாபெரியவா சரணம்.